மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
பாலபெரியவர் அவர் நல்லா இருக்கும் போதே அவர் இன்னொரு மடாதிபதியை தேர்வு செய்ய வேண்டும் என்பது அந்த மடத்தினுடைய ஒரு தர்மம்.
ரொம்ப சின்ன வயசுலயே மடாதிபதி பொறுப்புக்கு உள்ளாடி அவங்கள கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன?
மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் ஊறி போன ஒரு ஆத்மா எப்படி சேவையை செய்ய முடியும்? ஆன்மீகம் என்பது ஆணி வேரிலிருந்து ஆரம்பிக்கும். மகாபெரியவர் வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தேர்ந்தெடுத்தார். அவர் இருக்கும் போதே இப்ப இருக்கக்கூடிய பாலபெரியவரையும் அவரே தான் தேர்ந்தெடுத்தார். ஒரு காலகட்டத்தில் 3 மடாதிபதிகள் அங்க இருந்தாங்க. ஆதிசங்கர் நிறுவினது சிருங்கேரி மடம், அதுலேருந்து வந்ததுதான் காஞ்சி மடம். இதுல ஜாதி பாகுபாடு என்பது கிடையாது.
சங்கர மடம் சர்ச்சைகள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர மடத்திற்குன்னு அது ஒரு சில பக்கங்கள் அப்படி இருக்கு. அந்த கரை எல்லாத்தையும்
சங்கர மடத்து மேல இருக்கக்கூடிய அழுக்கு என்பது இல்லவே இல்லைங்கிறேன். வீணாக பழி சுமத்தி வீண் பழி போட்டு
kanchi sankara madam மடாதிபதிகள் வந்து முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் லெவலுக்குமே இன்ஃப்ளூயன்ஸா இருப்பாங்க, ஹை கமாண்டர் கிட்ட ஈஸியாக அக்சஸ் இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா சார்?
கண்டிப்பாக உண்மைதான். கோவில்களே இல்லாம ஆயிரும் அரசியல் பின்புலம் இல்லைன்னா.
தண்டம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்? ஏன்னா தங்கத்தட்டில் வச்சு இந்த தண்டத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதை கையில கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப
இந்த தண்டத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்கன்னா அந்த தர்மத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். மடாதிபதிங்கிறது விளையாட்டு விஷயம் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும், அது மட்டும்தான் என்னுடைய அவா அப்படிங்கிறத பறைசாற்றக்கூடியதுதான் தண்டம்.
உங்களோட அந்த குடும்பத்துக்கும் இவருக்குமான உறவு வந்து எப்படி
முடிஞ்சுது. ஒரே ஒரு சம்பவத்துக்கு மட்டும் அவருடைய உறவு இருக்கு. தாய் மரணம் அடைந்தால் அந்த ஈமக்கடன் செய்து மறுவாரம் வர வேண்டும்.
வணக்கம். இன்று நம்முடன் ஜோதிடர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக கருதப்படுது. சங்கர மடத்துல 71வது பீடாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு கணேஷ் சர்மா திராவிட் அப்படிங்கிற ஒரு நபர். இப்போ அந்த பீடாதிபதியாக பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்வு நேற்று நம்ம பார்த்தோம். அந்த நிகழ்வுடைய சாராம்சம் என்ன?
காஞ்சி மடம் என்பது ஆதிசங்கராச்சாரியார் பீடம் அமைச்சதுலேருந்து தொன்று தொட்டு வரக்கூடியது. இது கிட்டத்தட்ட 1839ல நிறுவப்பட்டது. அதாவது காஞ்சி மடம் என்பது இங்கே பூஜை புனஸ்காரங்கள் அம்பாளுக்கெல்லாம் அந்த வருஷம்தான் தொடங்கினது. அங்கேருந்து சந்திரசேகரேந்திர சுவாமிகள், நம்மளோட மகாபெரியவர், மறைந்த மகாபெரியவர், மோட்சமடைந்தவர், கிட்டத்தட்ட 1993ல மகாபெரியவர் தீட்சையை மோட்சமடைஞ்சார். அதற்கு பிறகு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அதாவது 20ஆம் நூற்றாண்டுல மடாதிபதியா தொன்று தொட்டு செலக்ட் பண்ணுவாங்க அவங்க. அதாவது என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய மடாதிபதி அடுத்து இந்த மடத்தை காப்பாற்றக்கூடிய சில சனாதன தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய மட அதிபதிகளை அவர்களாக தான் வந்து தேர்வு செய்வாங்க. அந்த தேர்வுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு, சில பிரின்சிபல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு மகாபெரியவர் வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தேர்ந்தெடுத்தார். அவர் இருக்கும் போதே இப்ப இருக்கக்கூடிய பாலபெரியவரையும் அவரே தான் தேர்ந்தெடுத்தார். ஒரு காலகட்டத்தில் 3 மடாதிபதிகள் அங்க இருந்தாங்க. மகாபெரியவருடைய மோட்சத்திற்கு பிறகு, அதாவது 1993ஆம் ஆண்டுக்கு பிறகு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து மடத்தை வந்து அதிபதியாக இருந்து நடத்தி வந்தார். அதற்கு பிறகு 2018ஆம் ஆண்டு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய மறைவிற்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய பாலபெரியவர் வந்து நடத்திட்டு வர்றார். ஒரு காஞ்சி மடம் மட் சிருங்கேரி மடம் அப்படின்லாம் இருக்கு. அதாவது ஆதிசங்கர் நிறுவினது சிருங்கேரி மடம், அதுலேருந்து வந்தது தான் காஞ்சி மடம். அந்த காஞ்சி மடத்துல காமாட்சி அம்பாளுக்கு மகா பெரியவர் அவர் வந்து தீட்சை பெற்று அவர் வந்து காஞ்சி மடத்துல வந்து பல பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்து அங்கேருந்து காஞ்சி மடத்துக்கும் சிருங்கேரி மடத்துக்கும் காஞ்சி மடத்துக்கும் தர்மத்துல வேறுபாடு இருக்க முடியாது. தர்மம் என்பது ஒண்ணுதான். என்ன தர்மம்? சர்வோ ஜனோ சுகினோ பவந்து. அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு மடத்தினுடைய தர்மம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இதுல ஜாதி பாகுபாடு என்பது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க காஞ்சி மகாபெரியவருடைய வரலாறு தெரிஞ்சுது அப்படின்னா, ஹரிஜன மக்களுக்காக அவர் மேற்கொண்ட நடைப்பயணம் என்பது உலகறிந்ததே. விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி பயில்வதற்காகவும் அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்காகவும் பல இடத்துல இருந்து அவர் வந்து பினான்ஸை வந்து பல தொழிலதிபர்கள்ட்ட வந்து அவர் வந்து முதலீடு ஈர்த்தார். நடையாவே போய் பல பேர்களுக்கு பல ஊர்களுக்கு சென்று கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏழை விளிம்பு நிலை மக்களுக்கு அவர் பல உதவிகளை செய்திருக்கார். ட்ரஸ்ட் ஏற்படுத்தி அந்த ட்ரஸ்ட் மூலியமாகவும் செஞ்சிருக்கார். அதுல பல உதாரணங்கள் இருக்கு. ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும்னா, இப்ப நம்ம தெரிஞ்ச சங்கர நேத்ராலயா அந்த நிறுவனர் அவர் வந்து மகாபெரியவர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து நான் ஒரு மிகப்பெரிய ஐ சர்ஜன், எல்லா சர்ஜரியும் நான் பண்ணி முடிச்சிட்டேன், எனக்கு வந்து இங்கே மேற்கொண்டு எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, இந்தியாவில் வேலை செய்யறதுக்கோ இந்தியாவிலே மேற்கொண்டு ஏதாவது என்னுடைய ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ எனக்கு ஒன்றும் மேற்கொண்டு எதுவும் பணி வேலை இருக்கிற மாதிரி தெரியல, நான் குடும்பத்தோடு அமெரிக்கா போய் செட்டில் ஆகலாம்னு இருக்கேன், அங்கே ஒரு ஆஸ்பத்திரி தொடங்கலாம்னு இருக்கேன் அப்படின்னோடனே மகாபெரியவர் சொன்னது, ஏன்பா இங்கெல்லாம் நோயாளி இல்லையா, இங்கெல்லாம் கண் கெட்டு போனவங்க கண் பிரச்சனை உள்ளவர்கள்லாம் பார்வையற்றவர்கள்லாம் இல்லையா, இங்கேயே நீ பண்ணலாமே, நீ போ நல்லா நடக்கும் அப்படின்னு சொன்னவர். அவர் ஆரம்பிச்சது தான் சங்கர நேத்திராலயா.
இப்படி பல அற்புதங்களை ட்ரஸ்ட் மூலியமாக, அடியவர்கள் மூலியமாக ஏழை மக்களுக்கு ஜாதி மத பாகுபாடற்று, இங்க போனீங்கன்னா இப்போ இந்துவாக இருந்தால் தான் பண்ணுவேன், முஸ்லீமாக இருந்தால் தான் பண்ணுவேன், நான் ஐயர் இல்லை, நான் ஐயர் இருந்தால் தான் பண்ணுவேன், அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் பண்றாங்க. எல்லா தரப்பு மக்களுக்கும் நிறைய கல்வி ஸ்கூல்ஸ் இருக்கு, மட்டு இருக்கு, சாப்பாடு போடக்கூடிய அன்னதான மடங்கள் இருக்கு, நிறைய இருக்கு. அதே சமயத்துல இந்து தர்மத்தை காப்பாற்றக்கூடிய வேத பாடசாலைகளும் இருக்கு. ஸோ இந்த வழியில இப்போ இருக்கக்கூடிய பாலபெரியவர் அவர் நல்லா இருக்கும் போதே அவர் இன்னொரு மடாதிபதியை தேர்வு செய்ய வேண்டும் என்பது அந்த மடத்தினுடைய ஒரு தர்மம். இப்ப வந்திருக்கக்கூடியவர் வந்து சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், 71வது மடாதிபதி, நமக்கெல்லாம் குருவாக இப்ப வந்து அமர்ந்திருக்கார்.
சார், அவர் ஆந்திர மாநிலத்திலிருந்து பூர்வீகமாக கொண்டவர் அப்படிங்கிறத நம்ம தெரிய வருது. அதே நேரத்தில் இப்போ இந்த செலக்ட் பண்ணுறாங்கல்ல சார், இப்போ அவருடைய பின்புலம் என்ன சார்? அவர் எப்படி இந்த காஞ்சி sankaracharya மடத்தில் வர்றாரு? சங்கர மடத்துக்கும் அவருக்குமான தொடர்பு என்ன?
அதாவது சங்கர மடத்துக்குமான தொடர்பு என்பது பறந்து விரிந்தது, உலகளவிலும் இருக்கக்கூடியது. இங்க உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய கடவுள் பக்தி உடையவர்கள் சங்கர மடத்தை ஃபாலோ பண்றாங்க. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இறந்தப்ப நீங்க கூட்டத்துக்கு வந்தவங்களை பாருங்க, இஸ்லாமியர்கள் வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் பலதரப்பட்ட மக்களும் அந்த கூட்டம் கூட்டமா வந்து அவரை தரிசனம் பண்ணாங்க. மகாபெரியவருக்கும் அதுவே நடந்தது. இந்த ஆந்திர மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்த இப்ப மடாதிபதியா பதவியேற்றிருக்கக்கூடிய தந்தையார் என்பவர் காஞ்சி மடத்துடன் பெரிய அளவில் தொடர்பில் உள்ளவர். அத்தியாயனம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது வேதங்கள் படித்து தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய மொத்த லைஃபையுமே இந்த மாதிரி சுவாமிக்கு பாராயணம் பண்ணக்கூடியது, சுவாமி பூஜைகள் பண்ணக்கூடியது, உபகாரங்கள் பண்ணக்கூடியது, புனஸ்காரங்கள் பண்ணக்கூடிய, இப்படியாக மாற்றிக்கொண்டது. ஒரு மடாதிபதியாக நீங்கள் வர வேண்டும்னா முதலாவதாக உங்களுக்கு சில குடும்பத்தில் ஒழுக்க பின்னணி என்பது வேண்டும். அதாவது உங்கள் குடும்பம் எதற்கும் ஆசைப்படாத குடும்பமாக இருக்க வேண்டும். முழு மனதுடன் தன் பெற்ற குழந்தையை மடத்திற்கு தாரவாத்து கொடுப்பது என்பது எல்லா தாய் தந்தையாலும் செய்ய முடியாது. அந்த தர்ம சிந்தனை இருந்தால் வழிய அதை செய்ய முடியாது. அப்போ காஞ்சி மடத்துல அந்த வேலை செய்யக்கூடியவர்கள் அடியவர்கள்ல இப்ப இருக்கக்கூடிய மடாதிபதியுடைய தந்தையார் கூட மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இப்ப இருக்கக்கூடிய பாலபெரியவர் அங்கே ஆந்திர மாநிலம் சென்று வரும்போதெல்லாம் பல அரிய சேவைகளை செய்தவர், பல உதவிகளை செய்தவர், இந்து தர்மத்தை நிலைநாட்டியவர். பல நேரங்களில் அந்த மடத்திற்கு தேவையானவற்றையெல்லாம் சேவை மனப்பான்மையுடன் செய்தவர். அவருடைய பையன் பார்க்கிறார், தன்னுடைய மகன் இந்த அளவுக்கு படிச்சிருக்கார், இந்த நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல குடும்பம் அப்படிங்கிறத மட்டும் வச்சில்ல, சாக்ஷாத் காமாட்சி அம்மன் தீட்சையாக வந்து பெரியவர் பால பெரியவருடைய மனதில் வந்து இவரை தேர்வு செய் என்று சொன்னால் வழிய இந்த தேர்வை அவர்கள் செய்ய மாட்டார்கள். கடவுள் ஏதோ ஒரு வழியில, அது வந்து கனவு மூலியமாகவோ சொப்னத்தின் மூலியமாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியில, மகா பெரியவரும் அப்படிதான் இந்த பால பெரியவரை 7 வயதுல செலக்ட் பண்ணார். இவருக்கு 7 வயது இருக்கும் போதே சன்னியாசம் வாங்கியாச்சு. இந்த சன்னியாசம் வாங்கக்கூடியதுங்கிறது சாதாரண முறைப்பாடுல நேற்றுக்கு நடந்தது வந்து கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தினம். மடாதிபதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு அடுத்தது தன்னுடைய சீடர்கள்லாம் இருக்காங்க, தனக்கு அடுத்தது யார் இந்த மடத்தை நடத்துறது, சரியான ஒரு நபர்கிட்ட அதை விட்டுட்டு போகணும். அதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த சுயநலம் கொஞ்சமும் அல்லாமல் நிறைய படிப்பு, நிறைய தர்ம சிந்தனை, ஒழுக்கம், இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அம்பாள்கிட்டேருந்து உத்தரவு வரணும். மடாதிபதிகளாக இருந்தவர்கள் சுயநலம் கொஞ்சமும் அற்றவர்கள், கொஞ்சமும் அதர்மம் இல்லாத தர்ம சிந்தனையை இருக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அந்த அடிப்படையில அவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு, மடாதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த மிக சிறப்பான ஒரு விஷயம் நேற்று நடந்தது வந்து அபூர்வமான விஷயமும் கூட.
சார், நேற்று அந்த தீட்சை, அந்த பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்வு இருக்குல்ல, அதில் ஆரம்பத்திலிருந்தே நம்ம பார்த்தோம் நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. அதில் என்னென்ன இருக்குது சார்? அந்த தண்டம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம்? ஏன்னா தங்கத்தட்டில் வச்சு அந்த தண்டத்துக்கு அபிஷேகம் பண்ணி அதை கையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ப்ராசஸ் என்ன சார்?
ஒரு மனிதன் வந்து சம்சாரத்துல இருக்கிறது சந்நியாசம் போறது. சம்சாரத்துல நீங்க இருக்கணும் அப்படின்னா பிராமண குலத்துல பூணூல் அணிந்திருக்க வேண்டும். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க இந்த பூணூலை அறுத்தால் சந்நியாசத்திற்கு போறீங்கன்னு அர்த்தம். சம்சார பந்தத்திலிருந்து விடுபடணும்னா பூணூலை நீங்க விட்டுறணும். உங்களுடைய உடம்புல ஒரு அணிகலன் கூட இருக்கக்கூடாது. அதுதான் நேற்று நடந்தது. மோதிரம், கடுக்கன், செயின் எதுவுமே இருக்கக்கூடாது. சந்நியாசம் துறவரம் போறதுங்கிறதுல இந்த காஞ்சி மடத்துடைய தர்மம் என்னன்னா, உடம்பு, உங்களுடைய உடம்பு சரீரத்தை மறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கான துணி. தண்டம் என்பது நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்கள். ஒரு மடாதிபதியாக நீங்க போறீங்கன்னா இந்த தண்டத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்கன்னா அந்த தர்மத்தை நீங்க கையில் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். மடாதிபதிங்கிறது விளையாட்டு விஷயம் அல்ல. 3 வேளை நீங்க செய்ய வேண்டிய பூஜா புனஸ்காரங்கள், நீங்கள் உண்ண வேண்டிய உணவுகள் இப்படிதான் இருக்கணும். இந்த சிந்தனை தான் உங்களுக்கு வரணும். இந்த ஆடையை தான் நான் உடுத்துவேன். எனக்கு பாசபந்தம் எதுவும் இல்லை, எதன் மீதும் எனக்கு ஆசை இல்லை. சர்வீஸ் டு மேன்கைண்ட், அது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும், அது மட்டும்தான் என்னுடைய அவா அப்படிங்கிறத பறைசாற்றக்கூடியதுதான் தண்டமானது.
அந்த தண்டத்துல மேல இருக்கக்கூடிய கொடியில விபூதி இருக்கும். அந்த மடிச்சு வச்சிருப்பாங்க காவி துணியில விபூதி தான் கட்டியிருக்கும். அந்த விபூதி திருநீர், பசும் சாணத்திலேருந்து வரக்கூடிய திருநீரை எடுத்துட்டு நான் டெய்லி இத்தனை மணிக்கு எழுந்துப்பேன், இன்னென்ன பூஜா புனஸ்காரங்களை செய்வேன், இத்தனை ஏழை மக்களுக்கு உதவி செய்வேன், நல்ல விஷயங்களை சொல்லுவேன், தர்மங்களை கடைபிடிப்பேன். சந்நியாச தர்மங்கள்னு இருக்கு. சன்னியாச இருக்கக்கூடிய எல்லாருடைய கையிலையும் தண்டங்கள் இருக்கும். சந்நியாச தர்மங்கள்னு இருக்கு. அதுல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு ஆண் மகன் நார்மலா இருந்தா எதையெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடிய தர்மங்கள் அதுல இருக்கு. அந்த தர்மங்களையெல்லாம் நான் சத்தியமாக கடைபிடிப்பேன்னு சொல்றதுக்கு தான் அந்த தண்டத்தை எடுத்துக்கிறது.
இனிமே அவங்களோட அந்த குடும்பத்துக்கும் இவருக்குமான உறவு வந்து எப்படி
முடிஞ்சுது. ஒரே ஒரு சம்பவத்துக்கு மட்டும் அவருடைய உறவு இருக்கும். தாய் மரணமடைந்தால் அவர்களுக்கு ஈமச்சடங்கு செய்யும் பொழுது தண்டத்தையும் அவருடைய மாலை எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு அந்த ஈமக்கடங்கு செய்து மறுவாரம் வர வேண்டும். அது அவருடைய கடமை. அப்பாவுக்கு கொல்லி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தன் தந்தையாருக்கு ஈமை செய்ய வேண்டிய கடமை அவருக்கு நேத்தோட முடிஞ்சது. எந்த பந்தமும் கிடையாது அவருக்கு. ஆனால் அம்மாவுடைய பந்தம் கிடையாது. இதுல புரிஞ்சுக்கணும். அம்மாக்கு செய்ய வேண்டிய கடைசி இறுதி சடங்கு உண்டு. அம்மாக்கு பந்தம் கிடையாது. இனிமே அம்மா பையன் கிடையாது, அப்பா பையன் கிடையாது. அவர் ஒரு குரு, அவர் ஒரு பொது சொத்து. அவர் இங்க இருக்கக்கூடிய 144 கோடி மக்களுக்கான குரு, வழிகாட்டுபவர். இதுதான் அவருடைய பொறுப்பு. சதா சிந்தனைகள் அவருக்கு, எப்படி நான் இந்த மிச்சமுள்ள என்னுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுக்காக வாழப்போகிறேன் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். அப்படிப்பட்ட அற்புதமான காஞ்சி மடம் அது. தர்மமே ஆன்மீகம், ஆன்மீகமே தர்மம். அதை வந்து இவர் கடைபிடிக்கக்கூடிய நாள் தான் நேத்திலிருந்து தொடங்குறார். சம்சாரத்தை விட்டு சந்நியாசத்துக்கு. இன்றையிலிருந்து அவருடைய தினம் அவர் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அவருக்கு சொல்லியிருப்பாங்க. அவர் ஒவ்வொரு மாசமும் செய்ய வேண்டிய கடமைகள், ஒவ்வொரு வருஷம் அவர் செய்ய வேண்டியது, அவர் ஒவ்வொரு ஜனங்கள் குறிப்பிட்டு பல சமுதாய மக்கள் இருக்காங்க நம்ம ஊர்ல. அத்தனை மக்களுக்கும் ஆன தலைவர் குரு அவர். அவர் வெறும் இந்து மதத்துக்குன்னு சொல்லிட முடியாது. இந்த மிகப்பெரிய தர்மத்தை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே மதம் அப்பாற்பட்டு வாழ்ந்திருக்கிறார்கள். நீங்க நபிகள் நாயகமா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், இப்ப நாம கூட சொல்றோம் ஜீசஸ் அப்படிங்கிறோம். தர்மத்தை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு வாழ்கிறார்கள். மகா பெரியவரை கும்பிடாத முஸ்லீமே கிடையாது, மகா பெரியவரை கும்பிடாத கிறிஸ்தவரே கிடையாது. அதுதான் இங்க சிறப்பு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்க தலைவராக அவர் உருவெடுத்திருக்கிறார். நிறைய சேவைகளை செய்ய அற்புதமான ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது மூலியமா நமக்கு வந்து எல்லாம் நல்ல ஒரு அருளும் காமாட்சி அம்மனுடைய ஆசியும் கிடைக்கும் என்பதில் ஐயப்பாடே தேவையில்லை.
இப்போ நீங்க சொன்னீங்க சார், காஞ்சி சங்கர மடத்துல வந்து ஒரு மடாதிபதி வந்து பொறுப்புல இருக்கும்போதே அடுத்த மடாதிபதியை வந்து சூஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்ப சின்ன வயசுலயே மடாதிபதி பொறுப்புக்கு உள்ளாடி அவங்கள கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன?
ரெண்டு காரணம். ஒன்று, விளையும் பயிர் முளையிலே தெரியும். நீங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னா அஞ்சிலேயே விதைக்கணும். நீங்க 55 வயசுல ஒரு மடாதிபதி எப்படி செலக்ட் பண்ண முடியும்? அவர் வாழ்ந்துட்டார், திருமணமே ஆயிருக்கும், குழந்தைகள் இருக்கலாம். அவரை வந்து பிரம்மச்சரியத்தில் இருக்கிறவர்களை தான் மடாதிபதியாக செலக்ட் பண்ண முடியும். அது முக்கிய காரணம். ரெண்டாவது, லௌகீக வாழ்க்கை, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் ஊறி போன ஒரு ஆத்மா எப்படி சேவையை செய்ய முடியும்? ஆன்மீகம் என்பது ஆணி வேரிலிருந்து ஆரம்பிக்கக்கூடியது. பிறவி பயன் இருக்கணும். இப்ப நீங்க இந்த வருஷம் இந்த ஜென்மத்துல வந்து காஞ்சி மடாதிபதியா நான் வரேன்னு சொன்னா இப்ப எப்படி வர முடியும்? ரெண்டாவது, வயோதிகரை எப்படி நான் மடாதிபதியா எடுக்க முடியும்? எனக்கே வயதாச்சு, நான் இன்னொரு கொஞ்ச நாளத்துக்கு அந்த மடாதிபதி இருக்கணும்னு நினைக்கிறேன். 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலம் சேவை செய்ய வேண்டும். ஒரு 60 வயசுல 50 வயசுல எடுத்து மடாதிபதினா அவர் எத்தனை ஆண்டு காலம் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? ஆக இளம் வயதிலே வேதங்களை கற்று தர்ம சாஸ்திரங்களை பயின்று வரக்கூடியவர்கள் தான் மடத்திற்கு அதிபதியாக வர முடியும். இவரும் ரொம்ப இளைஞர்னு சொல்ல முடியாது. இப்ப இருக்கக்கூடிய பாலபரிவர் 7 வயசுலயே வந்துட்டார். இப்ப இருக்கக்கூடியவர் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், இப்ப இருக்கக்கூடியவர் வந்து சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் 71வது மடாதிபதி வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 24 25 வயசு இருக்குன்னு நான் நம்புறேன். ரொம்ப கம்மி வயசுன்னு சொல்லிட முடியாது, கரெக்டான வயசுன்னு நான் சொல்லுவேன்.
இப்போ சங்கர மடம் எந்த அளவுக்கு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆன்மீக நோக்கத்தோடு பயணிக்கப்பட்டதோ, அதே நேரம் விமர்சனங்கள், சர்ச்சைகள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர மடத்திற்குன்னு அது ஒரு சில பக்கங்கள் அப்படி இருக்கு. அந்த கரை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா இந்த சமயம் வந்து ஒட்டு மொத்தமா கலைஞ்சிருச்சா? அது மறைஞ்சிருச்சா?
அதாவது இயற்கையோடைய நியதின்னு ஒன்று இருக்கு. எங்கெங்கெல்லாம் அதர்மம் இருக்கோ அங்கே தர்மமும் இருக்கும். எங்கெங்கெல்லாம் துச்சாதனன் இருக்கானோ அங்க கிருஷ்ணனும் இருப்பான். இது மறையுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மறையவே முடியாது. ஏன்னா திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கேவலமாக பேசுபவர்களும் இருப்பார்கள். நரேந்திர மோடிஜி பாரத பிரதமர் உயர்திரு அவரையும் தப்பா பேசக்கூடியவங்க இருப்பாங்க. சுவாமியே கீழே வந்து அந்த காமாட்சி அம்பாலே வந்தாலும் அவளையும் பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க. இதற்கு வந்து இதுதான் காரணம், இப்படிதான் இது மறையும் அப்படின்னு இருக்க முடியாது. ஏன்னா தெய்வம் என்பது ஒரு சிலர் கல்லா பார்க்கறது அவங்க பார்வையில் இருக்கு. நான் தெய்வமா பார்க்கிறேன். இப்ப வேணுமென்ட்டே நான் கல்லாத்தான் பார்ப்பேன் அப்படின்னு வரவங்களுக்கு மருந்து எது? சங்கர மடத்து மேல இருக்கக்கூடிய அழுக்கு என்பது இல்லவே இல்லைங்கிறேன் நான். வீணாக பழி சுமத்தி வீண் பழி போட்டு அது கோர்ட்டே வந்து தீர்ப்பு சொல்லியாச்சு. நீதிமன்றம் தான். அப்போ சமுதாய பிரகாரம் இவங்க பகுத்தறிவு பிரகாரம் பேசினா கூட கோர்ட்டு தானே. அந்த கோர்ட்டே சொல்லிடுச்சு எந்த ஒரு கலங்கலமும் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படியே அதை வந்து அதை பார்க்கணும் வேணுமிட்டே அதை களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற சக்திகள் எப்பொழுதும் இருப்பாங்க. நம்ம ப்ரோக்ராம் நீங்க சுவாமியோடைய இது தம்ப்நெயில்ல போட்டிருப்பீங்க, ஃபுல்லா உள்ள வந்து பார்த்து சாமியே இல்லைம்பா. தம்ப்நெயில்ல நாம என்ன வேற ஏதாவது போட்டிருக்கோமா? சாமி தான் போட்டிருக்கோம். ஆனா உள்ள வந்து பார்த்துட்டு சாமி இல்லைம்பா. இந்த மனப்பான்மை சைக்காலஜியை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க நாத்திகம்னு போட்டிருந்தா உள்ள வந்து பார்த்துட்டு சாமி இல்லைன்னு சொன்னா அர்த்தம் இருக்கு. இப்போ உங்களுக்கு பிடிக்காத ஒரு சப்ஜெக்டை பத்தி தம்ப்நெயில் இருந்தா நீங்க ஏன் உள்ள போவீங்க? உங்களுக்கு சம்பந்தம் இல்லையே அது. ஆனா வேண்டுமென்றே பழி போடுகின்ற, வேண்டுமென்றே குறை சொல்லுகிற கூட்டம் என்பது இங்கே இருந்தே இருக்கும். அவர்களை திருத்த முடியாது. தூங்குபவர்களை தான் எழுப்ப முடியும். தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. அது நம்ம வேலையும் இல்லை.
மன்னராட்சி காலத்திலிருந்தே சங்கர மடம் வந்து ஹைலி இன்ஃப்ளூயன்ஸான ஒரு மடம் அப்படிங்கிறத வரலாறு வந்து நிறைய இடங்கள்ல கோட் பண்ணி காட்டுது. நேரு அவர்களுடைய ஃபேமிலி அவங்க வந்து சங்கர மடம் தோட ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்பில் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம செவிவழி செய்தியாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச அப்படி ஒரு பொலிட்டிக்கலாக வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹை இடத்துல சங்கர மடம் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது?
இப்போ நீங்க உண்மையை பத்தி பேசுவோம்னா யதார்த்தத்துல யார் ஒருத்தருமே சாதாரண ஒரு பொட்டி கடை வியாபாரம் வச்சிருக்காரு, இல்ல ஒரு மொபைல் செயின் ஷாப்ஸ் வச்சிருக்காரு, பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லாம அவரால் இயங்க முடியுமா? மீடியா சேனல் வச்சிருக்கீங்க, பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லாம இருக்க முடியுமா? பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லாம ஒரு சினிமா துறையில வேலை, ஏன் சினிமாக்காரங்களாம் ஏன் கட்சிக்கு வராங்க? ஏன் வராங்க? அவங்களுக்கெல்லாம் இங்க ஏதாவது பணம் கிடைக்குதுன்னு வராங்களா? இல்ல, பாதுகாப்புக்காக வராங்க. மிரட்டல்களுக்கும் அண்டர் கிரவுண்ட் மாஃபியாவுடைய தாக்குதல்களுக்கும் பயந்து தான் அரசியலுக்கு வராங்க. இதுதான் உண்மை. எல்லா துறையிலுமே அரசியல் சப்போர்ட் என்பது தேவைப்படுகிறது. அதிகாரம் அங்கே தானே இருக்கு. நீங்க ஆன்மீகத்தை போதிக்கலாம், அன்பை போதிக்கலாம், அதிகாரத்தை எங்கே தேடுவது? அதிகாரம் என்பது அரசியல் வட்டத்துல தான் இருக்கு. அப்ப அரசியல் அதிகார வட்டம் இல்லாமல் எதையும் ஒன்று நடத்த முடியலையே இன்னைக்கு. அரசியல் பின்புலம் இல்லாமல் வேறு மதத்தில் அமைப்புகள் இல்லையா? தொடர்ந்து குறிப்பிட்டு இந்து மதத்தையே தாக்குதல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது உண்மை. ஏன்னா இந்துனா இளிச்சவாயன். வேறு மதத்திலும் அரசியல் பின்னணியுடன் அமைப்புகள் இயங்குகின்றன. அதை பத்தி யாரும் பேசுறது இல்லை. அந்த டாபிக்கே ஓப்பனே பண்ண மாட்டாங்க ஓட்டு வங்கிக்காக.
kanchi sankara madam மடாதிபதிகள் வந்து முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே பிரைம் மினிஸ்டர் லெவலுக்குமே இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க, ஹை கமாண்டர் கிட்ட ஈஸியாக அக்சஸ் இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையா சார்?
கண்டிப்பாக உண்மைதான். இதுல தவறு என்ன இருக்கு? பிரைம் மினிஸ்டரோட தொடர்பு இருக்கக்கூடியதுல தவறு என்ன இருக்கு? இந்த மதம், இந்து மதம், வேரூன்றிய இந்திய பூமியில, பாரத பூமியில இருக்கக்கூடிய இந்த இந்து கலாச்சாரம் என்பது ரொம்ப பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கு. இப்ப இதை வந்து படையெடுப்புகளின் மூலியமாக மதம் மாறியவர்கள் தான் நம்ம இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும். இங்க இருக்கிற பிறவியிலேயே அந்த 10 தலைமுறையா நான் வந்து இஸ்லாமியன் கிறிஸ்தவன் யாரா சொல்ல முடியுமா? எந்த ஒரு இஸ்லாமியரோட தாத்தா பேர் எடுங்க, ராமசாமி. எந்த ஒரு கிறிஸ்தவருடைய அப்பா பேர் எடுங்க, ஒரு கொள்ளு தாத்தா பேர் எடுங்க, கோவிந்த்சாமி. தன்னுடைய ஒரிஜினல் அடையாளத்தை மாற்றிக்கொண்டவர்கள், மதம் மாறியவர்கள். ஆனால் பெருவாரியான இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லாமல் இருப்பதுங்கிறது எதிர்ப்புக்குரியது. ஏன் பாரத பிரதமரோட இருக்கக்கூடாது? இருந்தா என்ன தப்பு? இங்கே சில தர்மங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும். கோவில்களே இல்லாம ஆயிரும் அரசியல் பின்புலம் இல்லைன்னா. சில தானங்கள், சில தர்மங்கள், சில வழிபாடுகள், சில நம்மளுடைய நம்பிக்கைகள்லாம் இருக்குல்ல. அப்ப பிரதம மந்திரி அதற்கு ஒத்துழைக்கிறார். இதுக்கு முன்னாடி இருந்த பிரதம மந்திரிகளும் மதிக்கிறார்கள். ஏன் நம்ம ஊர்ல இருந்த பெரிய அரசியல் தலைவர்கள் இதே காஞ்சி மடாதிபதி காலில் விழுந்திருக்காங்களே. வேணும்னா விடுறாங்க, வேண்டாம்னா எதிர்க்கிறாங்க. அது தப்பு இல்லை. சந்தர்ப்பவாதத்துக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. கண்டிப்பாக பாரத பிரதமருடன் தொடர்பில் இருக்கத்தான் செய்வார்கள், இருக்கத்தான் செய்திருக்கிறார்கள். அதுல எந்த தப்பும் இல்லை.
sankara madam குறித்தும் 71வது பீடாதிபதி பொறுப்பேற்பு குறித்தும் நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.